எனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி குறை தங்க தெலுங்கானா அங்க வந்து ஜாதிவாரி கணக்கு நடத்தி முடிச்சுட்டான் பீஹார் மாநிலத்துல ஜாதிவாரி கணக்கில் நடத்தி முடிச்சிட்டேன் கர்நாடகால நடத்திட்டு இருக்கிறேன் கர்நாடகா நடத்தி முடிச்சிட்டேன் ஆந்திரா நடத்திட்டு இருக்கிறேன் ஒரிசால நடத்திட்டு இருக்கான் ஜார்ஜியால நடத்திட்டு இருக்கான் எந்த அடிப்படையில நடத்துறாங்க அவங்கள இந்திய சட்டம் ஸ்டாட்டிஸிக் லேக் டூ தௌசண்ட் எயிட் பள்ளி அவங்க நடத்தி இருக்காங்க சர்வே நடத்தி இருக்காங்க ஏன் தமிழ்நாடு நடத்த முடியாது என்ன அதிகாரம் இல்ல யாருக்கு அதிகாரம் இல்ல ஒரு முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கு தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இருக்கு அந்த அதிகாரம் இருந்தோம் எனக்கு இல்லன்னு சொல்றது என்ன வேற என்ன குழைத்தனம் தான் அது இல்ல சார் தான் நீங்க வந்து வழக்குக்கு பயந்துட்டு தான் அந்த மாதிரி பேசுறீங்க இதுக்கு வழக்கு என்ன சம்பந்தம் இருக்கு மத்திய அரசு இல்ல இதுக்கு வழக்கு என்ன சம்பந்தம் இருக்கு மத்திய அரசுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு இப்ப தெலுங்கானா மத்திய அரசா பீகார் மத்திய அரசா அப்போ அந்த மாநிலங்களுக்கு இருக்கிற அதிகாரம் தமிழ்நாடு இல்லையா என்ன தமிழ்நாடு ஜப்பான்ல இருக்கதால இல்ல சைனாவில இருக்குதா இது இந்தியாவில் தானே இருக்கு அப்புறம் தைரியம் இருக்கணும் தைரியம் சட்டம் இருந்து அதாவது ஒரு தைரியசாலி அப்படின்னா சட்டம் இல்லைன்னா கூட அதிகாரி இல்லைன்னா கூட நான் நடத்தியே காட்டுவேன் அவங்க தான் உண்மையான வீரர் தைரியசாலி சட்டம் கையில வச்சுக்கிட்டு அதிகாரி இருந்தோம் என்கிட்ட இல்லன்னு அதிகாரி இல்லன்னு போய் சொல்றதுதான் அது கோழைத்தனம் ஒரே வருஷ் தொடர்ந்து வந்து திமுக வந்து அனைத்து தேர்தலையும் அவங்க வெற்றி முகமாவே இருக்கிறாங்க அவங்களை எதிர்க்க கூடிய கட்சிகளை இணைக்க இணைந்து தேர்தலை சந்திக்க கூடிய நிலைய பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுக்குமா பொறுத்திருந்து பாருங்கள்